ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அப்பா தினந்தோறும் விடியலை பார்க்கின்றோம். ஆனால் எனக்கு விடிவு காலமே என்னால் பார்க்க முடியலையே அப்பான்னு நீ வருந்துக்கிட்டு இருந்த இல்லையா? நீ நினைப்பது போல உனக்கு விடிவு காலம் என்பது ஒரு படத்தில் வருவது போல ஒரு நொடியில் மாறும் அதிசயம் இல்லை. உன்னுடைய விடிவு காலம் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அது தெரியுமா உனக்கு? உன்னை வழி நடத்தி அதன் மூலமே நான் ஏற்கனவே அதை செயல்பாட்டில் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதன் முன்னேற்றம் உன் கண்களில் இப்போது தெரியாது. அதனால் நீ ஒன்றும் நடக்கலைன்னு யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க. நீ அறியாமலே சமீப காலமாக பல்வேறு துன்பங்கள்லிருந்து உன்னை நான் காப்பாற்றி வந்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா? தொடர்ந்து நிச்சயம் உன்னை காப்பேன். உனக்கான விடியல் ஆரம்பமாகிவிட்டது. உனக்கு அது இப்போது தெரிய வராது, கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும். ஏற்கனவே அது தொடங்கிட்டு நீ உணரும் தருணம் விரைவாக வரும். கவலைப்படாத. உன்னுடைய வாழ்க்கையில நான் விடியலை கொண்டு வந்துட்டேன். எனக்கான வாழ்க்கையை தரமாட்டீங்களா அப்பான்னு என்னிடம் ஏங்கி தவிச்சு அழுதுகிட்டு இருந்த இல்லையா? உனக்கான துன்பம் எல்லாம் போய் நான் வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கத்தான் கொஞ்ச நாள் உன்னை பொறுமையா இருன்னு சொல்றேன். இன்று உன்னை ஏமாற்றி விட்டேன்னு நீ புலம்பிக்கிட்டு இருக்க. உன்னை நான் ஏமாத்தலை. வாழ்க்கையில ஒரு போலியான கண்ணோட்டத்தை வச்சு அதை நிஜம்னு நினைச்சி வாழ்க்கையை அப்படி நீ எடுத்துக்கோ. அதுக்கு அது போகும் போக்கிலேயே நீ விட்டு விடு. அதனால தான் உன்னை அந்த போலியான பக்கத்திலிருந்து காப்பாற்ற நினைச்சேன். முடிஞ்ச வரைக்கும் அந்த போலியான எண்ணங்களை நீ தவிர்த்த. உன் அப்பா அதை உன்னிடமிருந்து தவிர்த்து எரிய சிறிய விஷயங்களை எல்லாம் தூக்கி வச்சு நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு நிமிடம் நீ உணர்ந்து பார். அந்த போலியான கனவுகளை நினைச்சி நமக்கு நேரம் நட்டமாயிற்றேன்னு உணர்ந்தாய், சரிதானே? இனிமே அப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் உனக்கு வருவதற்கு முன்னாலேயே அதை நான் சுதாரித்து அந்த பொய்யான தோற்றத்தில் அலாதியாய் மூழ்க நான் அனுமதிக்க மாட்டேன். கனவுகள் போலியானவை அல்ல. ஆனால் அந்த கனவுகளை நிஜத்தில் உணர்த்துவதாக நினைச்சு அந்த கனவுள்ளேயே நீ வாழ்ந்துகிட்டு இருக்க பாரு, அந்த விஷயந்தான் போலி. அதுதான் உன்னுடைய உழைப்புல மன ஒன்றுபடாதபடி உன் சிந்தனையை திசை திருப்பிக்கிட்டு இருக்கு. கனவுகள் லட்சியங்கள் ஒருபோதும் போலியான தோற்றம் கிடையாது. அதுதான் உனக்கான தகுதியை எந்த அளவில் வச்சிருக்கு என்பதை உனக்கே அளவிட்டு சொல்லும் ஒரு பந்தய கோடு. அந்த பந்தயத்தில் நீ உழைக்கின்ற உழைப்பு நிஜமா இருக்கணும். கனவுகளில் உழைப்பால் கிடைக்கும் சந்தோஷத்தை தான் நீ கொண்டாடி உணர முடியுமே தவிர, அந்த உழைப்புக்கு உன்னை தேற்ற நீ எடுக்கும் முயற்சிகளும் மாற்றங்களும் அதை ஏற்றுக்கொள்ளும் போது வரும் கஷ்டத்தையும் நீ சந்தித்து நேர்மறையா நேர்மையாக கடும் உழைப்பை நீ வெளிப்படுத்தினாதான் அந்த உழைப்பு நிஜ தோற்றத்தில் உனக்கு வெற்றி பெற்றதாக அர்த்தம். இதை அந்த போலியான கனவோடு எப்போதும் ஒப்பிட்டு பார்க்காத.
அந்த போலியான கனவின் எண்ணங்கள் யதார்த்தத்தை உணர்த்தாம கனவுல நீ ரசிக்கும் வெற்றியானது பகட்டிலே உள்ளது போல இனிக்கும். அவற்றிலேயே நீ மூழ்கினா உன் நிஜ வாழ்க்கையின் யதார்த்தம் கசக்கும். புரியுதா? உன்னை எப்போதும் வெற்றி பெற செய்வதை விட அதற்கான உழைப்பு என்பது எப்படி இருக்கணும் என்பதை உணர்த்தவே தான் இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க. நிச்சயம் நான் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கான உழைக்கும் எண்ணத்தையும் நேர்மையையும் கடின உழைப்பையும் உனக்குள்ள உணர வச்சு வெற்றி என்னும் கிரீடத்தை உனக்கு நான் சுட்டுறேன். என்னோட கையால் உனக்கு வெற்றி மகுடத்தை நான் சுட்டி காமிக்கிறேன். உனக்கு நான் இருக்கேன், எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன். நல்லது நடக்கும்.